Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து Today லஞ்சில் இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தான் இது. திங்கக்கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவுங்கிறனால நேற்றுக்கிழமை லேட்டாக தான் எழுந்திரிச்சு. திங்கக்கிழமை காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு கடகடன்னு வேலையை பார்த்தாச்சு. 8 மணிக்கெலாம் வேலை முடிச்சிட்டேன். 8, 8:15ங்கையில் நான் வந்து எல்லாத்தையும் அனுப்பியாகணும். அதனால் 8 மணிக்கு வேலையை முடிச்சாச்சு. பாருங்கள், என்னெல்லாம் சமைச்சு வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறம் வந்து துவரம் பருப்பும் சவுச்சவும் போட்டு கூட்டு பண்ணி வச்சுருக்கிறேன். இது நல்லாயிருக்கும் மத்தியானத்துக்கு சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரசம், அப்புறம் தயிர் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து தயிர் சாதம் கட்டி வச்சுருக்கிறேன். பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்காக தயிர் சாதம். அதுக்கப்புறமா வந்து காலையிலக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காய் சட்னி இட்லியும், தேங்காய் சட்னி அரைச்சி தாளித்து வச்சாச்சு. இட்லியும் வேக வச்சு வச்சுட்டு பாருங்கள், சூடாக ஆவி பறக்க இப்போ தான் எடுத்து வச்சேன். அதனால் ஆவியே வருது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நேற்று வந்து கடைக்கு போயிருந்தப்போ மாம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. அதனால் மாம்பழம் வாங்கிட்டு வந்தேன். 2 கிலோ 100 ரூபா. இது வந்து 2 கிலோ இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. 3 மாம்பழம் தான் நினச்சி 2 கிலோ. அதனால் இது வந்து மத்தியானத்துக்கு சாப்பாடோட சேர்த்து சாப்பிட்டுக்கலான்னு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து டிஃபன் பாக்ஸுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு தயிர் சாதத்துக்கு ஒன்றும் இல்லை. அதனால் உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருந்தது, அதை தான் கட்டி வச்சுருக்கேன். தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு தான், வேறு எதுவும் செய்யலை. இன்றைக்கி லஞ்சு இதோடு முடிச்சுட்டு நாளைக்கு ஒரு லஞ்சோடு உங்களை சந்திக்க வரேன். Bye, see you.